Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்றைக்கி ஒரு Mutton Soup எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இது ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செய்யலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட easy cooking Tamil channel subscribe பண்ணிங்க, கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க.
சிம்பிளாக ஒரு Mutton Soup எப்படி செய்யணும்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு சின்ன குக்கரை அடுப்பில் வச்சுங்க. குக்கர் சூடானதும் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிங்க. மட்டன் வேகத்துக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துங்க. Mutton Soup செய்யறதுக்கு கொஞ்சோண்டு மட்டன் சேர்த்துங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துங்க. கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
குக்கர் மூடியை போட்டு ஒரு நாலு விசில் விடுங்க. கறி நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம்.
நாலு விசில் வந்துருச்சு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா கறி வெந்து நல்லா வந்துருக்கு. நல்லா கறி வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை சூப் வச்சுருவோம். சூப் ரெடி பண்ண ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துங்க. சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துங்க. ரெண்டு கொத்து மல்லித்தழை சேர்த்துங்க.
ஒரு அரை தக்காளி பழம் சேர்த்து நல்லா கரைச்சிக்கங்க.
ஒரு அரை இதோட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துங்க. சூப்புக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ இந்த சூப்பை தாளிச்சிருவோம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுங்க. கடாய் சூடானதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துங்க. அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துங்க. நம்ம மட்டன் பாயில் பண்ணுறப்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துச்சு. அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. பண்ணிவிட்டு நம்ம அந்த கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்குவோம். சேர்த்து ஒரு கொதி வரட்டும். கொஞ்சம் கொதி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த கறி சூப்பை இதோட சேர்த்துங்க. மட்டன் பாயில் பண்ண சூப்பை சேர்த்துங்க. சேர்த்து கொஞ்சம் கொதிக்கட்டும். ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துங்க. தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கொதி வந்துடுச்சு. அவ்வளோதான், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், Mutton Soup ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்மளோட easy cooking Tamil channel subscribe பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங்.
Mutton soup ready ஆயிடுச்சு. சுட சுட சாதம், மட்டன் கிரேவி, அவிச்ச முட்டை, Mutton Soup, மட்டன் ஈரல், mutton gravy, mutton gravy, mutton ஈரல் பெப்பர் ஃப்ரை, Mutton Soup, முட்டை, மட்டன் கிரேவி, இதெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.